Anuj water repellent wall டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது, காவி தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
பாரம்பரிய நாட்டுப்புற கலைகளை மீட்டெடுக்கும் நோக்கில் நடைபெற்று வரும் மெரினா கலை விழா மக்களிடையே பெரும் வரவேற்பு பெற்றுள்ள நிலையில் இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். சென்னையில் உள்ள மெரினா கடற்கரை இந்தியாவின் மிக நீண்ட மற்றும் உலகின் இரண்டாவது நீண்ட கடற்கரையாகும். இங்கு ஒவ்வொரு வாரமும் நம் கலாச்சாரத்தை கொண்டாடும் வகையில் கலை விழா நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டின் பாரம்பரிய நாட்டுப்புற கலைகள் மெல்ல மெல்ல அழிந்து வரும் நிலையில் அவற்றை மக்களிடம் கொண்டு செல்லும் வகையிலும் இங்கு வரும் மக்களின் மகிழ்விற்காகவும் கிராமிய கலைஞர்களுக்கு ஆதரவளித்து அவர்களை ஊக்கப்படுத்திடும் வகையிலும் நாட்டுப்புற கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் மெரினாவில் உள்ள நீலக்குடி கடற்கரை பகுதியில் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள கலைஞர்கள் வருகை தந்து தங்கள் கலைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த கலை நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் கலைக்குழுவினரின் பெண்கள் கோலாட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் கலைக்குழுவினரின் ஜிப்லா மேளம், திருவண்ணாமலை மாவட்டம் கலைக்குழுவினரின் பெரிய மேளம், தேனி கலைக்குழுவினரின் சேவையாட்டம், தஞ்சாவூர் கலைக்குழுவினரின் கிராமிய நாட்டுப்புற பாடல்கள் மற்றும் கானா பாடல்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. இந்த கலை நிகழ்ச்சிகளில் அறுபதற்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்று சிறப்பாக கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர்.
சேவையாட்டம், ஒயிலாட்டம் நாங்கள் பாரம்பரியம் நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம்மா. எல்லாமே எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. எங்கள் கலை பண்பாட்டுத்துறையிலேருந்து ஈழச நாடகமன்றத்துலேருந்து எங்களை கூப்பிட்ருக்காங்க. வருஷமெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் எங்களுக்கு வந்து நல்ல சந்தோஷமாக தான் இருக்குது.
மெரினா கலை விழாவில் கலைஞர்கள் ஆடிய சேவையாட்டம் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. விஜயநகர பேரரசு காலத்தில் புலம்பெயர்ந்து வந்த ராஜகம்பள நாயக்கர் வழிபாட்டு நடனமாக இன்றளவும் சேவையாட்டம் ஆடப்படுகிறது.
இந்நிலையில் பாரம்பரிய நாட்டுப்புற கலைகள் மீண்டும் புத்துயிர் பெற தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கும் இம்முயற்சி மக்களிடையே பெரும் பாராட்டையும் வரவேற்பையும் பெற்றுள்ளது. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் தீபா.
அனூஜ் வாட்டர் ரெஃபலண்ட் வால் டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
காவி தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.